அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே காலையில் ஒரு எட்டே கால் மணி அளவில் இருக்கும். வழக்கமாக கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பைக்கில் போயிட்டுருக்கேன். இப்போ தில்லை நகர் ஃபஸ்ட்டு கிராஸ் எண்டு வந்துட்டு இப்போ ரைட் ஹேண்ட் சைடு சாலை ரோட்டில் திரும்பி போயிட்டுருக்கோம். நீங்களே இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. நான் இப்போ வந்து ஆம்புலன்ஸ் பின்னாடி பொறுமையாக போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பாருங்களேன். ஏன்னா வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி தான் இருந்தது. இப்போ ஒரு பஸ் இருக்குது, அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஒதுங்குது. ஆட்டோ குறுக்கில் வராரு. நான் இப்போ பைக் ரைடில் போயிட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஆட்டோ மட்டும்தான் தெரிஞ்சுது. ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரைட் ஹேண்ட் சைடு சைடு வாங்கி போகலாம் அப்படின்னு போகிறேன். எனக்கு முன்னாடி போகிற ஆம்புலன்ஸும் அதே மாதிரி ரோடு ஃப்ரீயாக இருக்கிறதுனால ரைட் ஹேண்ட் சைடு ஏறுறாங்க, அதில் தப்பு இல்லை. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஆட்டோ பின்னாடி ஏதாவது தெரியுதான்னு தெரியல. எனக்குமே வந்து அந்த க்ஷணம் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோக்கு பின்னாடி இருந்து ஒரு லேடி வேகமாக கிராஸ் பண்ணலான்னு கொஞ்சம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்னை இடிச்சிருப்பாங்க. நல்ல வேளை நான் ஒதுங்கிட்டேன். என்னமோ திடீர்னு மாயமாக வந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரோடை கிராஸ் பண்ணுறவங்க நம்மளை நோக்கி வரும் வண்டிக்கு முன்னாடி தயவு செய்து கிராஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா எதிர்த்தாப்புல வர வியூ தெரியவே தெரியாது. ரோட்டில் வர வாகனங்களை கவனிக்காமல் வந்து அவங்க என்னை இடித்து இருந்தாலும் சுற்றி இருக்கவங்க கண்டிப்பாக என்ன தான் திட்டுவாங்க. கவனமாக ரோடை கிராஸ் பண்ணால் உங்களுக்கும் நல்லது, உங்களால் அடுத்தவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.